ஆயிட்டு இருக்குது. இந்த உலகத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேர் எதுல ரொம்ப தடுமாறுறாங்க அப்படின்னா, அந்த கனி கொடுக்கிற நேரம் வரைக்கும் நல்லா வந்துடுறாங்க. அந்த ஃப்ரூட்ஸ் கொடுக்கும்போது அவங்க சாட்சியா வாழ்றதற்கு அப்படியே கொஞ்சம் நாள் தான் இருக்குது, ஏறக்குறைய தாண்டிட்டாங்க, ரொம்ப ஸ்பிரிச்சுவலா வந்துட்டாங்க. அந்த கடைசி டைம் கர்த்தருக்காக பயன்படுகிற நேரம் வருது பாருங்க, அந்த நேரத்தில் நிறைய பேர் விழுந்து போகிறார்கள். ஆரம்பத்தில் நல்லா ஆரம்பிச்சவங்க, விசுவாசத்தோட ஆரம்பிச்சவங்க, நல்ல திருச்சபைக்கு போயிட்டு இருந்தவங்க, அவங்கள குறிச்ச ஆண்டவர் ஒரு பெரிய நோக்கமே வைத்திருந்தார். ஆனா சமீபத்திலே ஏற்பட்ட சில புயல்களினால இப்ப அவங்க கனி கொடுக்க முடியாதபடி, இவன் ஸ்பிரிச்சுவல்ல இவன் ரொம்ப நல்லா வருவான், இவன் ஊழியம் செய்வான், இவன் சர்ச்சுக்கு சாட்சியா வாழ்வான் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு பின்மாறி கிடக்குறாங்க.